அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. பாருங்க, இதுதானுங்க. இது வந்து எண்பது சென்ட்டுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டு வச்சுக்கிறாங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈல்டு வந்து வர்ற கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு சில மரம் வந்து வந்துருச்சுங்க, ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா வரணுங்க ஈல்டுக்கு. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ரோடு பேஸில் இருந்து ரெண்டாவது பூமி வருங்க. செஞ்சேரி மலையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மாவட்டிங்கிற வில்லேஜில் இந்த லேண்ட் இருக்குங்க. செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தென்னை மரம் அப்படியே உள்ள வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்தது இருக்குது, வராதும் இருக்குதுங்க. மரம் நல்லா இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து கிணறு போர்வெல்லு இது வந்து கிடையாதுங்க. அவங்க வந்து ஆல்ரெடி இன்னொரு தோட்டம் பக்கத்தில் இருக்குது, அதுலேருந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம லேண்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்க தண்ணி விட்டுருவாங்க. அதுக்குள்ளே நம்ம போர் போட்டுக்கணுங்க. இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எம்டி லேண்டோடைய ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மரம் நல்லா இருக்குங்க, சூப்பரான மரம்ங்க. சமசதுர வடிவ வடிவ அமைப்பில் வருங்க. இந்த லேண்ட்லேருந்து வில்லேஜ் வந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜுக்கு நியரஸ்டான பூமிங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. பிளைன் பூமி கிடையாதுங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இங்கேயே தங்கணுன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. பக்காவாக இருக்குது பாருங்க. இது மாட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் வந்து நாற்பது லட்சம் கேட்குறாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. நாற்பது லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. ப்ளைன் பூமியே வந்து நாற்பது லட்சத்துக்கு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. போர் ஓட்டால் தண்ணி கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த மாதிரிக்கு சின்ன பட்ஜெட்டில் வந்து தோப்பு கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க இந்த ஏரியாவில். ஒரு சிலது மட்டும்தான் கிடைக்குங்க.
நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து போர் போட்டு ரெடி பண்ணிக்கணுங்க. எல்லாமே தெளிவாக வந்து வீடியோவில் சொல்லிட்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. பேப்பர்லாம் வந்து கரெக்டாக இருக்குங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.